ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
தூக்கி போடாதீங்க.
மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகளை துணை முதல்வர் உதயநிதி இன்று காலை துவக்கி வைத்தார். காலை ஏழு மணிக்கு தொடங்கவிருந்த போட்டியானது உதயநிதி வருகையில் தாமதம் ஏற்பட்டதால் ஒரு மணி நேரம் தாமதமாக தொடங்கியது. உதயநிதியுடன் அமைச்சர்கள் மூர்த்தி, தியாகராஜன் பங்கேற்றனர். உதயநிதி மகன் இன்பநிதியும் அவரது நண்பர்களுடன் பங்கேற்றார். மொத்தம் பதினோரு சுற்றுகளாக ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த திட்டமிடப்பட்டிருந்தது. தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது காளைகளும் முன்னூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டு விளையாடினர். பதினோரு சுற்றுகள் நடக்க இருந்த போட்டி நேரம் பற்றாக்குறையால் ஒன்பது சுற்றுகளுடன் முடித்துக் கொள்ளப்பட்டது. முதல் எட்டு சுற்றுகளில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு ஒன்பதாவதாக இறுதி சுற்று நடத்தி பரிசு வழங்கப்பட்டது. திட்டமிட்டபடி இரண்டு சுற்றுகள் நடக்காமல் போனதால் முப்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்க முடியவில்லை. ஆத்திரமடைந்த காளைகளின் உரிமையாளர்கள் வாடிவாசல் முன் நின்றிருந்த அமைச்சர் மூர்த்தி மீது பரிசு பொருட்களாக வழங்கிய திமுக கரை வேட்டியை வீசி எறிந்தனர்.
தூக்கி போடாதீங்க.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடப்பதற்கு முன்பாகவே உள்ளூர் காளைகள் புறக்கணிக்கப்படுகிறது என அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தியிருந்தனர். அமைச்சர் மூர்த்தி குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. உள்ளூர் காளைகளுக்கு கடைசியாக டோக்கன் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் போட்டிகளில் புறக்கணிக்கப்படும் சூழல் நிலவுகிறது என அலங்காநல்லூரைச் சேர்ந்த காளை உரிமையாளர்கள் கூறியிருந்தனர். அதேபோல கடைசி இரண்டு சுற்றுகள் குறைக்கப்பட்டு பல காளைகள் பங்கேற்க முடியாமல் போனதால் காளை உரிமையாளர்கள் அமைச்சர் மீது எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர்.